ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா முழுக்கள். பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதினொன்றாவது பன்னிரெண்டாவது கொஷின் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பதினோராவது கொஷின் பாருங்கள். வீடு பூஜ்ஜியம் என்பதை தொடக்க புள்ளியாக கொண்டு பின்வரும் இடங்களை எண்கோட்டில் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்புகளின்படி குறித்து அதற்குரிய முழுக்களை எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், இது எண்கோடு புக்கில் கொஷினாக அவங்களே கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் வந்து வீடுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது குறிப்புகள் என்னென்ன இடம் குறிக்கணும் இதில்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், வீடு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. மீதி ஒன்பது இடங்கள் நம்ம குறிக்கணும். பாருங்கள், பள்ளி, நூலகம், விளையாட்டு திடல், பூங்கா, பல்பொருள் அங்காடி, பேருந்து நிறுத்தம், தொடர்வண்டி நிறுத்தம், அஞ்சலகம், மின்சாரம் அலுவலகம். இது ஒன்பதும் நம்ம இந்த எண்கோட்டில் குறிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு பேருந்து நிறுத்தம் குறிக்கணும். ஃபஸ்ட்டு குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பேருந்து நிறுத்தம் நம்ம குறிக்கணும். அது எங்கே எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். வீட்டிற்கு வலதுபுறம் மூணு அலகுகள் தொலைவில் உள்ளது. வீட்டிற்கு வலதுபுறம். அப்போது இது பூஜ்ஜியம் பார்த்திங்கன்னா இங்கே குறிக்கிறேன் பாருங்கள். இது பூஜ்ஜியம் வந்து வீடுன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. இதுலேருந்து வலதுபுறம் மூணு அலகுகள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, மூணு அலகுகள் தொலைவில்னா மூணாவது இடத்துல வரும். அப்போது என்ன சொல்லியிருந்தாங்க? பேருந்து நிறுத்தம். அப்போது ஃபஸ்ட்டு இது என்ன? பேருந்து நிறுத்தம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குறிப்பு பாருங்கள். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? நூலகம். நூலகம் ரெண்டாவது குறிக்கணும். வீட்டிலிருந்து இடதுபுறம் ரெண்டு அலகு தொலைவில் உள்ளது. வீட்டிலேருந்து ரெண்டு அலகுகள் இடதுபுறம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், வீடுலேருந்து ரெண்டு அலகுகள், ஒன்று ரெண்டு இடதுபுறம்னா இந்த கழித்தல் சைடு வரும். அப்போது இது பார்த்திங்கன்னா நூலகம். இது ரெண்டாவது இடம். என்னது? நூலகம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்க? பல்பொருள் அங்காடி குறிக்கணும். அது பாருங்கள், வீட்டிலிருந்து இடதுபுறமாக ஆறு அலகுகள் தொலைவில் உள்ளது. ஆறு அலகுகள் இடதுபுறம்னு சொல்லியிருக்காங்க. இடதுபுறம் ஆறு அலகுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இங்கே வருது. அப்போது மூணாவது பார்த்தீங்கன்னா பல்பொருள் அங்காடி.
புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது பாருங்க, அஞ்சலகம் நாலாவது குறிக்கணும். நூலகத்தின் வலதுபுறம் ஓர் அலகு தொலைவில் உள்ளது. அஞ்சலகம் பார்த்தீங்கன்னா நூலகத்துக்கு ஒரு அலகு வலதுபுறம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நூலகம் பாருங்க இங்கே இருக்குதுங்களா, அதுக்கு ஓரலகு வலதுபுறம்னா இந்த சைடு. அப்போ கழித்தல் ஒன்னாண்ட வரும் அஞ்சலகம். இது நாலாவது அஞ்சலகம். புரிஞ்சுதுங்களா? ஓரலகு வலதுபுறம்னு சொல்லியிருந்தீங்கனால இங்கே குறிச்சிடும். அதுக்கப்புறம் அஞ்சாவது பாருங்கள், பூங்கா குறிக்கணும். அஞ்சாவது பல்பொருள் அங்காடிக்கு வலதுபுறம் ஒரு அலகு தொலைவில் உள்ளது. பூங்கா பல்பொருள் அங்காடிக்கு வலதுபுறம். அப்போது பல்பொருள் அங்காடி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதுக்கு வலதுபுறம் ஒரு அலகுனா இந்த சைடு கழித்தல் அஞ்சு ஆண்டு வரும். அப்போது இது பூங்கா. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பூங்கா. இந்த மாதிரி தான் குறிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஆறாவது பாருங்க, தொடர்வண்டி நிலையம். தொடர்வண்டி நிலையம் நம்ம குறிக்கணும். அஞ்சலகத்தின் இடதுபுறம் நாலு அலகுகள் தொலைவில் உள்ளது. அஞ்சலகம் பாருங்க எங்கே இருக்குது? அஞ்சலகம் இங்கே இருக்குது. இடதுபுறம் நாலு அலகுகள் சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது கழித்தல் அஞ்சாண்டே இதுவும் வரும். ஆறாவது பார்த்தீங்கன்னா தொடர்வண்டி நிலையம் நிலையம். புரிஞ்சுதுங்களா? இதுவும் இங்கே தான் வரும். அதுக்கப்புறம் ஏழாவது பாருங்க, பள்ளி. பள்ளி குறிக்கணும். பேருந்து நிறுத்தத்தை அடுத்து வலதுபுறத்தில் உள்ளது பேருந்து நிலையம். அப்போ பேருந்து நிறுத்தம் இங்கே இருக்குதுங்களா, இதுக்கு அடுத்தது வலதுபுறம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வரும் பள்ளி. இது பார்த்திங்கன்னா ஏழாவது. அப்போ பள்ளி இங்கே வரும். அதுக்கப்புறம் எட்டாவது பாருங்கள், விளையாட்டு திடல். விளையாட்டு திடல் எட்டாவது. நூலகமும் ஒன்றுக்கொன்று எதிரேன்னு உள்ளன. நூலகம் பாருங்கள் எங்கே இருக்குது? இதில் நூலகம் இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு எதிர் பார்த்தீங்கன்னா இது கழித்தல் ரெண்டுனா இதுக்கு எதிர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போ ரெண்டுனா அப்போது இங்கே தான் விளையாட்டு திடல். இது எட்டாவது விளையாட்டு திடல். அதுக்கப்புறம் ஒன்பதாவது பாருங்கள், மின்சார அலுவலகம். அப்போ மின்சார அலுவலகம் ஒன்பதாவது. பல்பொருள் அங்காடியின் வீட்டிலிருந்து சம தொலைவில் உள்ளது. அப்ப பாருங்க, பல்பொருள் அங்காடிக்கு சம தொலைவில். அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து இது ஆறு இருக்குது. அதே வந்து பூஜ்ஜியத்துலேருந்து ஆறு இங்கே வரும். அப்போ இது ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா மின்சார அலுவலகம் இங்கே வரும். அப்போது மின்சார அலுவலகம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினோராவது கேஷ் ஆன்சர். அவங்க குத்துக்கிறது ஒன்பது பாயிண்ட் வச்சு நம்ம இது எண்கோட்டில் கரெக்டாக குறிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் குறிப்புகளை கொண்டு அட்டவணையை நிரப்பு செய்கன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க, இதுக்கு நம்ம நிரப்பணும். இந்த மாதிரி அஞ்சு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குறையற்ற முழு எண். குறையற்ற முழு எண்ணா அது குறை இல்லைன்னு சொல்கிறாங்க. முதல் குறையற்ற முழு எண், முதல் ஃபர்ஸ்டில் இருக்கிறது குறையற்ற முழு எண் பார்த்தீங்கன்னா அப்போ பூஜ்ஜியம் வரும். அப்போது முதல் குறையற்ற முழு எண் is equal to பூஜ்ஜியம். அப்போது அது நம்ம கட்டத்தில் நிரப்பிடணும். சி ஒன் தானே அது, அப்போது இங்கே பூஜ்ஜியம்னு வரும் ஆன்சர். அதுக்கப்புறம் சி த்ரீ பாருங்கள். இரண்டாம் குறை எண்ணின் எதிரெண். இரண்டாம் குறை எண் என்னது? கழித்தல் ரெண்டு. குறை எண் சொல்லியிருக்காங்களே, இரண்டாம்னா ரெண்டுன்னு அர்த்தம். அப்போது இரண்டாம் குறை எண் பார்த்தீங்கன்னா கழித்தல் ரெண்டு. அப்போது அதோட எதிரெண் பார்த்தீங்கன்னா, அப்போது எதிரெண் பார்த்தீங்கன்னா கூட்டல் ரெண்டுன்னு வரும். அப்போ இது சி த்ரீக்கு ரெண்டு ஆன்சர். அப்போ சி த்ரீக்கு இங்கே என்ன எழுதணும்? ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் சி ஃபைவ் முழு எண்ணின் கூட்டல் சமணி. அப்போ கூட்டல் சமணினாலே பூஜ்ஜியம் தான் வரும். பூஜ்ஜியத்தோட எந்த எண்களையும் நீங்கள் கூட்டினாலும் அதே எண்ணு தான் வரும். அப்போது முழு எண்களின் கூட்டல் சமணி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம்னு வரும். அப்போது பூஜ்ஜியம்னா அது நம்ம சி ஃபைவ்ல எழுதணும். அப்போ சி ஃபைவ் இங்கே இருக்குதுங்களா, அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம்னு வரும். அதுக்கப்புறம் சி சிக்ஸ் பாருங்கள். சி டூயில் உள்ள முழுவின் தொடரி. தொடரினா சி டூக்கு என்ன மதிப்போ அது கூட ஒன்று நம்ம கூட்டணும். அப்போ சி டூக்கு என்ன கொடுத்துக்கிறாங்க இங்கே? கழித்தல் அஞ்சு. கழித்தல் அஞ்சோட ஒன்று நம்ம கூட்டணும். அப்போ பாருங்கள், சி டூவில் உள்ள முழு எண் என்ன பார்த்தோம்? கழித்தல் அஞ்சு. அப்போ கழித்தல் அஞ்சு.
அப்போது இதோட தொடரி பார்த்திங்கன்னா இது கூட ஒன்று கூட்டிடணும். அப்போ கழித்தல் அஞ்சு கூட்டல் ஒன்று. அப்போது க கழித்தல் கூட்டல்னா கழித்தலுன்னு வரும். அப்போ அஞ்சில் நா அஞ்சில் ஒன்று கழிச்சிங்கன்னா எவ்வளோ? நாலு. அப்போது கழித்தல் நாலுன்னு வரும். அப்போ இதுக்கு சி சிக்ஸ்க்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா கழித்தல் நாலு. அதுக்கப்புறம் சி எயிட் பாருங்கள். சி ஏழில் உள்ள முழுவின் முன்னி. சி ஏழில் என்ன கொடுத்துருக்காங்க? கழித்தல் ஏழு. அது எழுதுங்க. அதோட முன்னினா ஒன்று கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், சி செவனில் உள்ள முழு எண் பார்த்திங்கன்னா கழித்தல் ஏழு. முன்னினா கழிக்கணும். அப்போது முன்னி is equal to கழித்தல் ஏழு கழித்தல் ஒன்று. அப்போது இது பாருங்கள், கழித்தல் கழித்தல்னா கூட்டிடணும். அப்போது கூட்டினீங்கன்னா ஏழு ஒன்று கூட்டினீங்கன்னா எட்டு. அப்போது கழித்தல் எட்டுன்னு வரும். அப்போது இதுக்கு சி எயிட்க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் எட்டு. அதுக்கப்புறம் சி ஃபைவ் சி நைன் பாருங்கள். சி ஃபைவில் உள்ள முழுவின் எதிரெண். சி ஃபைவ்ல என்ன இருக்குது? பூஜ்ஜியம் இருக்குது. அப்போது இதுக்கு எதிரெண் என்ன வரும்? பூஜ்ஜியமே தான் வரும். அப்போது இங்கே என்ன எழுதுனா சி ஃபைவ் இல் உள்ள முழு எண் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். அதோ இது இருக்குங்களா, சி ஃபைவ்ல என்ன இருக்குது? பூஜ்ஜியம். அப்போது இதோட எதிரெண், அப்போது அதன் எதிரெண், அப்போ பூஜ்ஜியத்துக்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். அப்போது சி நைன் கூட என்ன ஆன்சர் வரும்? பூஜ்ஜியம். புரிஞ்சுதுங்களா? அட்டவணை நிரப்பிச்சிட்டோம் நம்ம. அவ்வளோதான் ஆன்சர். இதுக்கு இந்த மாதிரி தான் ஆன்சர் எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.